எனக்கு இந்த மாதிரி நல்ல பொண்ணு கிடைப்பான்னு நான் கனவுல எதிர்பார்க்கல. அழகாவும் இருப்பா, அரவணைப்பையும் கொடுப்பா. பேட்மேனுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு போல. இந்தாங்க சார் உங்க பில்லு முன்னூத்தி எண்பது.
அந்த பில்லை நீங்களே வச்சுக்கோங்க.
சரிங்க முதலாளி. பாத்தீங்களா, எனக்கு இப்பவும் புரியல எதுக்கு இவ என்ன லவ் பண்றான்னு. என்னை விட்டா உனக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க, ஆனா நீ எதுக்கு என்ன தேர்ந்தெடுத்த?
கதை கேட்க ரெடியா? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்த ஒரு ஹோட்டல்ல ஒரு பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் அங்க குடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் அவ மேல கைய வச்சான். இத பார்த்து அந்த ஹோட்டலோட உரிமையாளருமே எதுவும் சொல்லல. என்னை காப்பாத்த யாருமே இல்லையான்னு அந்த பொண்ணு நினைக்கும் போது அப்போ ஒருத்தர் வந்தாரு. அந்த ஹோட்டலோட செக்யூரிட்டி அங்க இருக்கிற எல்லாரையும் அடிச்சு போட்டு அந்த பொண்ணை காப்பாத்தினாரு. ஆனா அந்த பொண்ணை காப்பாத்தினதுனால அவரோட வேலை போயிடுச்சு. அவர்கிட்ட ஒரு நன்றி கூட சொல்ல முடியல. திரும்ப அவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா காதலிச்சு கரம் பிடிக்கணும்னு நினைச்சது அந்த பொண்ணு.
ஓ, அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்த பொண்ணா நீ? அதனாலதான் உன்னை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த முகமா இருந்துச்சா?
இல்ல, நான் தான் அந்த குடிகார பையன்.
பின்ன?